நியமிப்பதற்கு கூட இருபத்தி நான்கு மணி நேரம் அவகாசம் எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அவர் விலகி செல்கிறேன் என்று சொன்னவுடன் இரண்டே மணி நேரத்தில் அவருக்கு ஒப்புதல் தந்து அவருடைய ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்டு அனுப்பி வைத்தார்கள். இப்போது உடனடியாக தடாலடியாக அவர்கள் தேர்வு செய்தாலும் அருண் கோயல் தேர்வை போல அது அலங்கோலமாகத்தான் இருக்குமே தவிர வெளிப்படைத்தன்மையாக தேர்தல் நடக்காது என்பதை விட இவர்கள் சொல்கிற காலம் வரை தேர்தல் நடைபெறாமல் ஒத்தி வைப்பதற்கான ஒத்திகை பார்க்கிற ஒரு வேலையை இப்போது அருண் கோயல் ராஜினாமா மூலமாக நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் என்பதுதான் இந்தியாவை இப்போது அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய செய்தி. ஆணையராக இருந்த அசோக் லவாசா எப்படியெல்லாம் பாடுபடுத்தப்பட்டார், அவருடைய குடும்பங்களுக்கு எப்படியெல்லாம் நெருக்கடி தரப்பட்டது என்பதை இப்போது இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி அவரை அச்சுறுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்கிறது. எனவே தேர்தல் என்பது வெளிப்படைத்தன்மையாக நடக்காது. தேர்தல் ஆணையர்களினுடைய நியமனத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வந்தார்களே, அப்போது நீதிமன்றம் தலையிட முடிந்ததா? அதிபராட்சி போலத்தானே செய்தார்கள். அதிபராட்சி என்று சொல்வதை விட மன்னராட்சி காலத்தில் நடந்த நடைமுறையை கொண்டு வந்தார்களே சார். உங்களுக்கு
ப- பல அரசியல் செயல்பாட்டாளர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், நீதிமான்கள் கூட இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது இப்படி ஒரு பாய்ச்சல், இப்படி ஒரு அஹ், தட தடாலடியாக ஒரு அதிபர் ஆட்சி நடப்பது போல் நடக்க வாய்ப்பு இருக்கா என்ன?
நீங்க தேர்தல் நடத்தை விதிமுறை அமலுக்கு வந்துவிட்டால் பிரதமர் சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ள முடியுமா? பிரதமர் நாட்டுக்கு நலத்திட்டங்களை அர்ப்பணிக்க முடியுமா? அப்ப பதினெட்டாம் தேதி வரை நீங்கள் உங்களுடைய சுற்றுப்பயண பட்டியலை அறிவித்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வராது என்று உங்களுக்கு முன்பே தெரிந்திருக்கிறது. அதை விட இன்னும் கூடுதலாக அசோக் லவாசாவினுடைய சம்பவம் என்பது எடுத்துக்காட்டாக இருக்கிற போது ராஜீவ் குமாராக இருக்கிற இப்போதைய தேர்தல் தலைமை அதிகாரிக்கு அந்த அச்ச உணர்வு ஏற்படாதா? அப்ப அந்த அச்ச உணர்வு கண் முன்னால் இந்த சம்பவங்கள் எல்லாம் வந்து போனால் எதற்காக நமக்கு வம்பு என்று நினைத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை இந்த ஒரே ஒரு தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையரும் எடுத்து விட்டால் நாடு எத்தகைய பின்னடைவை சந்திக்கும், ஜனநாயகத்துக்கு எவ்வளவு பெரிய பேராபத்து.
இல்ல, முதல் கட்ட கருத்து சொல்றீங்க. ஆனா இப்ப டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி பழைய தே தலைமை அதிகாரிகள் என்ன சொல்றாங்கனாக்க, மூன்று பேர் இருப்பதுதான் சரி, மூன்று இருந்தா தான் ஒரு நம்பகத்தன்மையை அடைய முடியும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆனால் அதை அரசு ஏற்படுத்துகிற நம்பிக்கையும் தெரிவிக்கிறாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
நாமெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், மூன்றாவது முறையாக Modi இந்தியாவை கைப்பற்றினால், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினால் தேர்தல் என்பதே இன்னொரு முறை நடக்காது என்று சொல்கிறோம். ஆனால் இப்போதே தேர்தல் நடக்காததற்கான அறிகுறிகளை கண் முன்னால் கொண்டு வந்து காட்டிக் கொண்டிருக்கிறார்களே.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர். வணக்கம்.
வணக்கம்.
இது ரெண்டு நாட்களாக பாத்தீங்கன்னாக்க தேர்தல் ஆணையர் அருண் கோயல் ராஜினாமா செய்தது பெரிய பேசுபொருளாக மாறி இன்னைக்கு பிரதமர் கூட நேற்று அறிவித்திருக்கிறார். அதாவது பதினஞ்சாம் தேதி அதுக்கு புதிய தேர்தல் ஆணையம் நியமிப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இதற்கிடையே பல்வேறு விமர்சனங்கள் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கின்றன. இதெல்லாம் ஒரு அரசு விமர்சனம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சுதந்திர அமைப்பை காப்பாற்றாவிட்டால் ஜனநாயகத்தை சர்வாதிகாரம் அபகரித்துக் கொள்ளும்னு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சொல்லி இருக்கிறார். சுதந்திர அமைப்பை ஏன் காப்பாற்ற வேண்டும், இப்போது சுதந்திர அமைப்புக்கு என்ன ஆபத்து நேர்ந்து விட்டது என்கின்ற கேள்விதான் நாடு முழுவதும் எழுந்திருக்கிறது. டி என் சேஷன் அவர்கள் தேர்தல் ஆணையராக இருந்த காலம் வரை ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் தான் தேர்தல் ஆணையத்திற்கு. அந்த நடைமுறை மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னதற்கு காரணமே ஒரு சர்வாதிகார போக்கு தேர்தல் ஆணையத்திடம் இருக்கக்கூடாது. அது மட்டும் அல்லாமல் தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை என்பது ஒரு வெளிப்படைத்தன்மை வாய்ந்ததாக, டிரான்ஸ்பரன்சின்னு சொல்றாங்கல்ல, அந்த டிரான்ஸ்பரன்சி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மூன்று தேர்தல் ஆணையர்களை கொண்ட தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அதனால்தான் இரண்டு தேர்தல் ஆணையர்கள் ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் என்கின்ற அந்த கட்டத்துக்கு டி என் சேஷனுக்கு பிறகுதான் நகர்ந்தது. இப்போது மீண்டும் டி என் சேஷன் காலத்தில் இருந்த நிலைக்கே தேர்தல் ஆணையம் வந்து நிற்கிறது. அதாவது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நிலைமைக்கு எப்படி இந்தியாவை பின்னோக்கி Modi நகர்த்தி கொண்டு போனாரோ அதே போல தேர்தல் ஆணையத்தையும் அதே நிலைக்கு நகர்த்தி கொண்டு போயிருக்கிறார். ராஜீவ்குமார் என்கின்ற ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் மட்டும்தான் இப்போது தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பிலே இருக்கிறார். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. அன்டிக்ளேர்டு எலெக்ஷன் என்று சொல்வார்கள். அதாவது தேர்தல் நடைமுறையை இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்று சொன்னாலும் தேர்தல் நடைமுறைகள் அறிவிக்கப்பட்டதை போலத்தான் இப்போது காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாட்களும் அப்படித்தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. பாராமிலிட்டரி ஃபோர்ஸ் எங்கெங்க போகணுங்கிற அந்த பணிகளில் ஈடுபடுவதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. இவிஎம் மிஷின் இந்தியா முழுமைக்கும் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நீண்ட காலமாக பொறுப்பிலே இருக்கக்கூடிய, பதவிகளில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை மாற்ற வேண்டும் என்கின்ற உத்தரவு தேர்தல் ஆணையம் பிறப்பிக்கப்பட்டு எல்லா மாநில அரசுகளும், தமிழ்நாட்டுல கூட இன்ஸ்பெக்டர் வரைக்கும் பல ஸ்டேஷன்ல டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. எதுக்காக டிரான்ஸ்பர் பண்ணாங்கன்னா, தேர்தல் நடக்கிற நேரத்தில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு இன்ஃபுளுயன்ஸுக்கு ஆளாயிருவாங்கிறதுனால அவர்களை கூட மாற்றக்கூடிய நிலை வந்திருக்கிறது. ஆனா இந்த தேர்தல் நடைமுறைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தேர்தலை நடத்துகிற தேர்தல் ஆணையர் என்பவர் ஓட்டம் பிடித்திருக்கிறார் என்கின்ற செய்தி இப்போது நாட்டு மக்களை உலுக்கி இருக்கிறது. எந்த நிலையில் தடாலடியாக அவர் வந்தாரோ அதே நிலையில் தடாலடியாக அவர் போயிருக்கிறார். அவர் விஆர்எஸ் வாங்கும் போதும் அவருக்கு நோட்டீஸ் கிடையாது. இப்போது அவர் ராஜினாமா செய்து விட்டு போகிற போதும் அவருக்கு நோட்டீஸ் கிடையாது. எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொன்னால், ஒரு வங்கியிலே பணியாற்றக்கூடிய கடைநிலை ஊழியர் கூட தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் அல்லது விஆர்எஸ் வாங்க வேண்டும்னா அவருக்கு மூணு மாசம் நோட்டீஸ் பீரியட் தரணும்னு சொல்லி சட்டம் சொல்லுது.
அவருக்கு நிறுவனம் மூணு மாதம் சம்பளத்தை தர வேண்டும், அல்லது நிறுவனத்துக்கு அவர் இமீடியட்டா ரிலீவ் ஆகிறதா இருந்தா மூன்று மாதத்துக்குரிய சம்பளத்தை விட்டு கொடுத்து விட்டு போக வேண்டும். ஏன்னா ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வர்ற வரைக்கும் அந்த வேலை தடைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த நடைமுறையை வைத்திருக்கிறார்கள் இப்போதும். இப்ப தேர்தல் ஆணையர் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கான காலகட்டம் நெருங்கி இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் அறிவிப்பு மார்ச் பத்தாம் தேதி அட்டவணை வெளியானது. நேற்றைக்குத்தான் மார்ச் பத்தாம் தேதி.
ம்.
அப்படி என்று சொன்னா இன்றைக்குள் தேர்தல் அறிவிப்பை அட்டவணையை இன்றோ அல்லது நேற்றோ அல்லது நாளையோ வெளியிட வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். ஆனால் தேர்தலினுடைய அறிவிப்பு தள்ளி போவதற்கான சாத்தியக்கூறுகளை இப்போது நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிட்டு அருண் கோயல் வீட்டுக்கு போயிருக்கிறார். அருண் கோயலுக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறது. அதனால் தான் இந்த வேலையை அவர் துணிந்து செய்திருக்கிறார். எனக்கு இருக்கிற ஆச்சரியம் எல்லாம் என்னன்னு கேட்டா, முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஐஏஎஸ் அதிகாரியாக அவர் பணியாற்றியவர். அவர் விருப்ப ஓய்வு பெற்றார். ஒரே நாளில் விருப்ப ஓய்வு, மறுநாள் அவருக்கு தேர்தல் ஆணையராக பொறுப்பு, அதற்கு மறுநாளே ஸ்வேரிங் செரிமோனி, அவருக்கு பதவி பிரமாணத்தை செய்து வைத்தார்கள். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் இப்படியெல்லாம் நடைமுறைகளை சொல்லி தந்திருக்கிறது என்பதை அன்றைக்குத்தான் நாம் தெரிந்து கொண்டோம். அது கூட நீதிமன்றம் ரொம்ப பகடியாக உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கில சொன்னது, ஒரே நாள்ல நியமிக்கலாம், ஆனா இதுவரைக்கும் அப்படி நியமித்ததில்லை, திடீரென நியமித்திருப்பதால் இங்கே சந்தேகம் எழுகிறது என்று உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் கருத்து சொல்கிற அளவிற்கு இது ஒரு சட்டவிரோதமான நியமனமாக இருக்குமோ என்கின்ற அச்ச உணர்வு இவரை நியமிக்கப்பட்ட போதே இருந்தது சார். நவம்பர் பதினெட்டாம் தேதி விஆர்எஸ் வாங்கினார் சார் அவரு. நவம்பர் பத்தொன்பதாம் தேதியே இவரை தேர்தல் ஆணையராக நியமிப்பதாக அறிவிப்பு வெளியானது. நவம்பர் இருபத்தி ஓராம் தேதியே அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். இவ்வளவு அவசர கதி உங்களுக்கு தேர்தல் ஆணையரை நியமிக்க வேண்டியது என்பதற்கு நடைமுறைகள் இருக்கிறது. இப்போது அந்த நடைமுறையை மாத்தி இருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அதுல இல்லை, அதற்கு பதிலாக ஒரு ரெப்ரசன்டேஷனை பிரதமர் சேர்த்துக்கலாம்னு சொல்லி சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அப்படியே இருந்தால் கூட சர்ச் கமிட்டி ஒரு பட்டியல் கொடுக்கணும் சார். சர்ச் கமிட்டி யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஒரு ஐந்து ஆறு நபர்கள் கொண்ட பட்டியலை தர வேண்டும். அந்த ஐந்து ஆறு நபர்களிலிருந்து ஒருவரை தேர்ந்தெடுப்பதற்கு எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர், பிரதமரால் நியமிக்கப்படுகிற கேபினட் அந்தஸ்துடைய அமைச்சர், இவர்கள் மூவரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டும். இதுல பெரும்பான்மை கருத்து ஏற்றுக்கொள்ளப்படும். ஆப்வியஸ்லி நீங்க சொன்னா பிரதமரும் கேபினட் அமைச்சரும் ஒரு கருத்தை சொல்லிடுவாங்க, எதிர்கட்சி தலைவர் வேண்டுமானால் மாற்று கருத்தை சொல்லலாம். இந்த சட்டத்துக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை அது, அது குறித்து பேசுவதற்கு நீண்ட நெடிய நேரம் தேவைப்படுகிறது. அதனால் நம்ம அதை மடைமாற்றி போக தேவையில்லை. ஆனா இந்த சர்ச் கமிட்டி பட்டியல்ல அருண் கோயலுடைய பெயர் கடந்த காலத்துல வந்ததா? சர்ச் கமிட்டி பரிந்துரை செய்தாங்களா? அப்ப மீதம் இருக்கக்கூடிய அதிகாரிகள் யார் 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 யாருடைய பெயரை பரிந்துரை செய்தாங்க? இவருக்கு நியமனம் என்பதே சட்டவிரோதமாக நடைபெற்றது என்கின்ற அச்ச உணர்வு வந்து ஏன் நீதிமன்றத்துக்கு போனாங்க? இந்த ஒரு நாட்களில் நடந்த எல்லா சம்பவம். அதனாலதான் நான் தேதியோடு குறிப்பிட்டு சொன்னேன். நவம்பர் பதினெட்டாம் தேதி விஆர்எஸ் வாங்குறாரு, பத்தொன்பதாம் தேதி அப்பாயிண்ட் பண்றாங்க, இருபத்தி ஓராம் தேதி இவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த அவசர காலத்தில் நடந்த மாற்றங்கள் என்ன, இதற்கு பின்னால் இருந்தவர்கள் யார் என்ற கேள்வி அன்றைக்கே எழுந்தது. எப்படி சர்ச்சையோடு வந்தாரோ அதே சர்ச்சையோட விலகி போயிருக்கிறாரு.
திரௌபதி முர்மு அம்மையார் கொஞ்சம் கூட இந்த விஷயத்தில் சிந்தித்து பார்க்காமல் அல்லது ஏதோ ஒரு அழுத்தத்துக்கு குடியரசுத் தலைவர் உட்பட ஆட்பட்டிருக்கிறார் என்று நினைக்கிற போது எவ்வளவு பெரிய அச்ச உணர்வு. நாமெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், மூன்றாவது முறையாக Modi இந்தியாவை கைப்பற்றினால், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினால் தேர்தல் என்பதே இன்னொரு முறை நடக்காது என்று சொல்கிறோம். ஆனால் இப்போதே தேர்தல் நடக்காததற்கான அறிகுறிகளை கண் முன்னால் கொண்டு வந்து காட்டிக் கொண்டிருக்கிறார்களே. ஏனென்று சொன்னா எஸ்பிஐ விஷயத்துல என்ன செய்தாங்க? எங்களிடத்துல போதுமான ஆவணங்களை திரட்டுவதற்கு அவகாசம் இல்லைன்னு நீதிமன்றத்துல கேட்டது மாதிரி தேர்தல் ஆணையர்கள் விலகி போயிட்டாங்க, அதனால எங்கள்கிட்ட தேர்தல் நடத்துவதற்கு இப்போது போதுமான சூழல்கள் இல்லை, அதனால ஒரு ஆறு மாத காலம் அவகாசம் கேட்கிறேன்னு தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கான முகாந்திரம் இப்போது கண் முன்னால் இருக்கிறதோ என்கின்ற அச்ச உணர்வு நாட்டு மக்களிடத்திலே ஏற்படுகிற அளவிற்கு அவசர கதியில் போக வேண்டிய அவசியம் என்ன? என்ன நேர்ந்தது அவருக்கு? எதற்காக இப்போது இந்த நேரத்தில், நெருக்கடியான நேரத்தில், ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு போட்டியிடுவதற்காக அருண் கோயல் போயிருக்கிறாரா? அப்படி போயிருந்தால் கூட அது எப்படி எப்படி ஒரு நடுநிலைமையான நடவடிக்கையாக இருக்கும்? அப்ப ஏற்கனவே சந்தேகித்தது என்பது இப்போது சரியாகிவிட்டதாக பார்க்கப்படாதா? அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த நெருக்கடியான நேரத்தில் அவர் விலகி போவதற்கு காரணம் பின்னால் இருந்து பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலை தள்ளி வைப்பதற்காக இவரை இயக்கியதோ என்கின்ற அந்த சந்தேகமும் இப்போது நாட்டு மக்களிடத்திலே ஏற்பட்டிருக்கிறது. எப்படி இருந்தாலும் அருண் கோயல் வாயை திறந்து என்ன நடந்தது என்பதை பேசியாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் இதற்கு முழு முதற் காரணமாக பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கும் என்கின்ற நம்பிக்கைக்கு மக்கள் வந்து விடுவார்கள் என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது.
இல்ல, முதல் கட்ட கருத்து சொல்றீங்க. ஆனா இப்ப டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி பழைய தே தலைமை அதிகாரிகள் என்ன சொல்றாங்கனாக்கா, மூன்று பேர் இருப்பதுதான் சரி, மூன்று இருந்தா தானே ஒரு நம்பகத்தன்மையை அடைய முடியும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆனால் அது அரசு ஏற்படுத்துகிற நம்பிக்கையும் தெரிவிக்கிறாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார், உங்களுக்கு நாடு பதினெட்டாவது பொது தேர்தலை இப்போது சந்திக்கிறது. பதினெட்டாவது பொது தேர்தல் என்பது ஒரு புறம் இருந்தாலும் ஆந்திரா, சிக்கிம், ஒடிசா உள்ளிட்ட நான்கு மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் இப்போது நடைபெறுகிறது. இவ்வளவு பணிகளையும் ஒரே தேர்தல் ஆணையால் செய்ய முடியாது. அப்படியே அவர் செய்தாலும் அதுல ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்காது என்பதுதான் இந்த தேர்தல் ஆணையரினுடைய நியமனம் என்பது மூன்று பேராக இருக்க வேண்டும் என்று மாற்றத்தை செய்ததற்கான அடிப்படை ஆஹ் ஆதாரம். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? அதனால்தான் நான் சொன்ன சேஷனுடைய நிலைமையே மீண்டும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தொடருவதற்கான நடவடிக்கையில் இப்போது இந்த தேர்தல் ஆணையர் அனு அருண் கோயல் அவர்கள் செய்திருக்கிறார் என்று நான் சொன்னேன். இப்ப அவர் சொல்வதை இப்ப நீங்கள் குறிப்பிட்டதை போல இப்ப தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்க வேண்டிய நிலைக்கு இப்போது நாட்டு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்களே. ஏனென்று சொன்னா ஒரு தேர்தல் ஆணையர் இருந்தால் அவர் எப்படி வேண்டுமானாலும் வளைந்து கொடுக்கக்கூடியவராக இருப்பார் என்பது மக்களிடத்தில் இருக்கக்கூடிய தீர்க்கமான நம்பிக்கை. இதற்கு காரணமும் பாரதிய ஜனதா கட்சி தான். ஏன் பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்கிறேன் என்று சொன்னால், அசோக் லவாசா என்று ஒரு தேர்தல் ஆணையர். அவர் பொறுப்பிலிருந்து விலகி போனார். விலகி போனதற்கு பிறகு அவருக்கு என்ன நேர்ந்தது? அப்படி அவருக்கு அநீதிகள் இழைக்கப்பட்டதற்கான காரண காரியங்கள் என்ன? உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஆறு விதிமீறல்களை அமித்ஷாவும் Modi யும் செய்திருக்கிறார்கள் என்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலினுடைய குற்றச்சாட்டு. ரெண்டாயிரத்தி இருபதுல அசோக் லவாசா விலகி போகிறார். அசோக் லவாசா விலகி போனதற்கு பிறகு அவருடைய குடும்பத்தினருடைய வீடுகளில் எல்லாம் சோதனைகள் நடத்தப்பட்டு அவருடைய வீடுகளுக்கெல்லாம் இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் வந்து வருமான வரித்துறையினுடைய அதிகாரிகள் சோதனை நடத்துகிறார்கள், அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகள் சோதனை நடத்துகிறார்கள். அவருடைய மகள் அபீர் லவாசா வீடுகளில் சோதனை நடத்தப்படுகிறது, அவருடைய மனைவி நோவல் லவாசா வீட்டுல சோதனை நடத்தப்படுகிறது, அவருடைய சகோதரி வீட்டுல சோதனை நடத்தப்படுகிறது. இன்னும் குறிப்பாக அதிர்ச்சிக்குள்ளாக வேண்டிய செய்தி, இந்த பெகாசஸ் ஒட்டு கேட்பு என்பது நடைபெற்றது அல்லவா, அவருடைய கைபேசியிலேயே அந்த பெகாசஸ் ஒட்டு கேட்பு என்பது நடைபெற்றது என்பதுதான் அன்றைக்கு இருந்த பரபரப்பு குற்றச்சாட்டு. எதற்காக இதை நான் சொல்கிறேன் என்று சொன்னா, இந்த தேர்தல் ஆணையர்கள் தங்களுக்கு இணக்கமாக நடக்கவில்லை என்று சொன்னால் இந்த அரசு எப்படியெல்லாம் மிரட்டும் என்பதற்கு அசோக் லவாசாவினுடைய சம்பவம் என்பது எடுத்துக்காட்டாக இருக்கிற போது ராஜீவ் குமாராக இருக்கிற இப்போதைய தேர்தல் தலைமை அதிகாரிக்கு அந்த அச்ச உணர்வு ஏற்படாதா? அப்ப அந்த அச்ச உணர்வு கண் முன்னால் இந்த சம்பவங்கள் எல்லாம் வந்து போனால் எதற்காக நமக்கு வம்பு என்று நினைத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை இந்த ஒரே ஒரு தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையரும் எடுத்து விட்டால் நாடு எத்தகைய பின்னடைவை சந்திக்கும், ஜனநாயகத்துக்கு எவ்வளவு பெரிய பேராபத்து. அதனால டிரான்ஸ்பரன்சி என்பதே இல்லாமல் போய்விடுமே, வெளிப்படைத்தன்மை என்பதே இல்லாமல் போய்விடுமே. எப்படி ஜனநாயகத்தை காலில் போட்டு புதைத்து விட்டு கொள்ளைப்புற வழியாக ஆட்சி அதிகாரத்துக்கு பாரதிய ஜனதா கட்சியினர் வருகிறார்களோ, அதே போல நானூறு தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று மமதையோடு பேசுவதற்கு காரணமெல்லாம் இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் அரங்கேற போகிறது, எங்களுக்கான சாதகமான களம் அமைந்து விட்டது என்கின்ற அந்த இருமாப்பில் தான் Modi பேசினாரா என்கின்ற அச்ச உணர்வு இப்போது நமக்கு எழுந்திருக்கிறதே. இந்த அச்ச உணர்வை போக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கிறது? தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது. சார், உங்களுக்கு ஒரே ஒரு செய்தியை தான் நான் இந்த நேரத்துல கோடிட்டு காட்ட விரும்புறேன். இந்தியா கூட்டணி எந்த அளவுக்கு ஒரு பலமான கூட்டணியாக அமைந்திருக்கிறது. எல்லா பகுதிகளிலும் சீட் ஷேரிங் முடிஞ்சிருச்சு சார். தமிழ்நாட்டுல கூட எல்லா எல்லா கட்சிகளுக்கும் இடம் ஒதுக்கப்பட்டு விட்டது. ஓரிரு கட்சிகளுக்கு மட்டும்தான் தொகுதி அறிவிக்கப்படவில்லை. அந்த அளவுக்கு கட்டுமானம் என்பது பலமாக இருக்கிறது. தேர்தல் களத்தை நோக்கி நகரக்கூடிய வேலையை இந்தியா கூட்டணி செய்து விட்டது. ஆனா உங்களுக்கு கூட்டணி இதுவரைக்கும் அமைஞ்சிருக்குதா? பாரதிய ஜனதா கட்சியோடு இணைவதாக ஏதாவது ஒரு கட்சி அறிவித்திருக்கிறாங்களா? கட்சியில உங்க கூட்டணியில என்டிஏ அலையன்ஸ்ல சேர்ந்த நிதிஷ்குமாருக்கு கூட இதுவரைக்கும் எத்தனை தொகுதின்னு நீங்க அறிவிக்கலையே. ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வரை சுற்றுப்பயணங்களுக்கான பட்டியலை அறிவித்திருக்கிறது பிரதமர் அலுவலகம். பிரதமர் எங்கெங்க பயணங்களை மேற்கொள்கிறார் என்று சொல்லி. அப்போ ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வரை நீங்க வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வராது என்று உங்களுக்கு முன்பே தெரிந்திருக்கிறது. நீங்கள் எதிர்கட்சி அல்ல, நீங்கள் ஆளுங்கட்சி, உங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது. நீங்க தேர்தல் நடத்தை விதிமுறை அமலுக்கு வந்து விட்டால் பிரதமர் சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ள முடியுமா? பிரதமர் நாட்டுக்கு நலத்திட்டங்களை அர்ப்பணிக்க முடியுமா? அப்ப பதினெட்டாம் தேதி வரை நீங்கள் உங்களுடைய சுற்றுப்பயண பட்டியலை அறிவித்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வராது என்று உங்களுக்கு முன்பே தெரிந்திருக்கிறது. அதை விட இன்னும் கூடுதலாக கூட்டணியே இல்லாமல் பலமாக கூட்டணி அமைந்தவர்களை பார்த்து எதிர்கட்சியே இல்லாத நாடாளுமன்றம் அமைய போகிறது என்று சவால் விடுகிறாரே குடியரசுத் தலைவரினுடைய நன்றியை தெரிவிக்கின்ற தீர்மானத்தில் பேசுகிற போது நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறாரே. இன்றைக்கு அருண் கோயல் ராஜினாமா செய்திருப்பதை போல சம்பவங்கள் எல்லாம் அரங்கேறப் போகிறது என்பதை முன்பே Modi நாட்டு மக்களுக்கு மறைமுகமாக அறிவித்தார் என்பதுதான் இப்போது நாட்டில் இருக்கக்கூடிய பரபரப்பான குற்றச்சாட்டு. இதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் பதில் சொல்லியாக வேண்டும்.
இல்ல, நீங்க சொல்லக்கூடியது ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. குறைஞ்சபட்சம் இன்னைக்கு நீதிமன்றம் இருக்கிறது, ஜனநாயகத்தை நம்பக்கூடிய ப- பல அரசியல் செயல்பாட்டாளர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், நீதிமான்கள் கூட இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது இப்படி ஒரு பாய்ச்சல், இப்படி ஒரு அஹ், தட தடாலடியாக ஒரு அதிபர் ஆட்சி நடப்பது போல் நடக்க வாய்ப்பு இருக்கா என்ன?
தேர்தல் ஆணையர்களினுடைய நியமனத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வந்தார்களே, அப்போது நீதிமன்றம் தலையிட முடிந்ததா? அதிபராட்சி போலத்தானே செய்தார்கள். அதிபராட்சி என்று சொல்வதை விட மன்னராட்சி காலத்தில் நடந்த நடைமுறையை கொண்டு வந்தார்களே சார். உங்களுக்கு அரசியல் கட்சிகளுக்கு விருப்பு வெறுப்பு இருக்கும், ஆனா அதுல கூட கான்ட்ரவர்சிஸ் இருக்கிற போதுதான் சரியான தேர்வுகள் நடைபெறும் என்பதை கருத்தில் கொண்டுதான் எதிர்கட்சி தலைவர், ஆளுங்கட்சிக்கு தலைவராக இருக்கக்கூடிய பிரதமர், இந்த இருவருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, chief justice of supreme court. Supreme கோர்ட்டினுடைய chief justice எதற்காக வர்றாரு இந்த இடத்துல அப்படின்னு சொன்னா, இந்த இரண்டு கட்சிகளுக்குள் மாச்சரியங்கள் வருகிற போது ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் பிரதமர், எதிர்கட்சி தலைவர் இந்த தேர்தல் ஆணையர் நியமனத்தில் முரண்பட்ட கருத்துக்கள் வைத்திருக்கிற போது நடுநிலைமையோடு ஒரு கருத்தை உட்கொண்டு அந்த கருத்தின் அடிப்படையிலே எதிர்கட்சி தலைவருடைய கருத்தை ஒட்டியும் அது இருக்கலாம், ஆளுங்கட்சியினுடைய தலைவருடைய கருத்தை, அதாவது பிரதமருடைய கருத்தை ஒட்டியும் அந்த கருத்து இருக்கலாம்.
ம்.
ஆனால் நடுநிலைமையான கருத்து என்பது ஒன்று இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நடைமுறையை தேர்தல் ஆணையர் நியமனத்தில் இந்திய அரசு வைத்திருந்தது. அதற்கு முன்பாக இவர்களுக்கு ஒரு பரிந்துரையை தர வேண்டும் என்று சொன்னால் சர்ச் கமிட்டி அதை தர வேண்டும். அந்த சர்ச் கமிட்டியில யார் இருப்பான்னு கேட்டீங்கன்னா, கேபினட் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய சட்டத்துறையினுடைய அமைச்சர் தலைமையில் நியமிக்கப்பட்டிருக்கின்ற குழு. அந்த குழு ஒரு ஐந்து பேரை அல்லது ஆறு பேரை தேர்ந்தெடுத்து இந்த மூவருக்கு அனுப்பி வைக்கும். இந்த மூவர் பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு ஒருவரை நியமிக்க வேண்டும். இதுதான நடைமுறை. இப்ப சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் தலைமை நீதிபதியே அதில் இருக்கக்கூடாது என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்களே, நீதிமன்றம் தலையிட முடிந்ததா? நீதிமன்றத்தில் நியாயம் கிடைத்ததா? அதற்கு பதிலாக யாரை சேர்த்து கொண்டார்கள்? மூன்றாவதாக ஒரு பொது நபரை சேர்த்திருக்க வேண்டாமா? ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியையாவது கொண்டு வந்து சேர்த்திருக்க வேண்டாமா? யாரை கொண்டு வந்து சேர்த்தார்கள்? கேபினட் அந்தஸ்துடைய ஒரு அமைச்சரை பிரதமர் நியமித்துக் கொள்ளலாம் என்று அதிகாரத்தை பிரதமர் கையில் அல்லவா கொண்டு போய் தந்தார்கள். அப்படி என்று சொன்னா மெஜாரிட்டி யாருக்கு இருக்கிறது? பிரதமர் நியமிப்பவருக்கு தான் மெஜாரிட்டி இருக்கிறது. ஏன்னா பிரதமர் நியமிக்கக்கூடிய அந்த கேபினட் அந்தஸ்துடைய ஒருவர் அந்த குழுவிலே இடம்பெற்றால் பிரதமரும் அவரும் ஒண்ணுதானே சார். அவங்க ரெண்டு பேரும் ஒரே கருத்துக்கு வந்துருவாங்களே.
ம்.
Modi அமித்ஷாவை நியமித்துக் கொண்டால் Modi வேற கருத்து, அமித்ஷா வேற கருத்து சொல்வாரா? இல்லையே, Modi யும் அமித்ஷாவும் ஒரே கருத்துக்கு வந்து விடுவார்கள். அப்போ மெஜாரிட்டி அந்த இடத்துல கிடைக்கிற போது ஆளுங்கட்சியினுடைய குரல் தானே உயர பறக்கும்.
ம்.
எதிர்கட்சி தருகிற தகவல்களும் அல்லது எதிர்கட்சி தருகிற பரிந்துரையும் காலில் போட்டு மிதிக்கப்பட்டு விடுமே, ஜனநாயகம் செத்து போய் விடுமே, அது குறித்தெல்லாம் யாராவது கவலைப்பட்டார்களா? அவர்கள் கவலைப்படுவார்கள் என்று ஆளுங்கட்சி கவலைப்பட்டதா? பிரதமர் Modi கவலைப்பட்டாரா? ஒன்றிய அரசாங்கம் கவலைப்பட்டதா? இல்லையே. நீங்க சொன்னதை போல அதிபர் ஆட்சி அல்ல தோழர், மன்னராட்சியை போல ஒரு நடைமுறையை கொண்டு வந்து இவர்கள் சாத்தியப்படுத்தி விட்டு போயிருக்கிறார்களே. இதற்கு மேலும் தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த நடவடிக்கை அறம் சார்ந்த நடவடிக்கையாக இருக்கும், ஜனநாயகம் சார்ந்த நடவடிக்கையாக இருக்கும் என்று நாட்டு மக்களுக்கு எப்படி நம்பிக்கை இயலும்? கடந்த கால ரெக்கார்டு தானே சார் இவங்களுக்கு அப்படி. அதனால்தான் நான் சொன்னேன், தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையராக இருந்த அசோக் லவாசா எப்படியெல்லாம் பாடுபடுத்தப்பட்டார், அவருடைய குடும்பங்களுக்கு எப்படியெல்லாம் நெருக்கடி தரப்பட்டது என்பதை இப்போது இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி அவரை அச்சுறுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்கிறது. எனவே தேர்தல் என்பது வெளிப்படைத்தன்மையாக நடக்காது. வெளிப்படைத்தன்மையாக தேர்தல் நடக்காது என்பதை விட இவர்கள் சொல்கிற காலம் வரை தேர்தல் நடைபெறாமல் ஒத்தி வைப்பதற்கான ஒத்திகை பார்க்கிற ஒரு வேலையை இப்போது அருண் கோயல் ராஜினாமா மூலமாக நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் என்பதுதான் இந்தியாவை இப்போது அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய செய்தி.
குறிப்பா பதினஞ்சாம் தேதி கூடுவதா சொல்றாங்க புதிய ஆணையரை நியமிப்பதற்கு. அதை எந்த அளவுக்கு நம்புவது? ஏன்னா எல்லாவற்றையுமே நம்பிக்கை இல்லாமல் போனால் யாரை நம்புவதுங்கிற ஒரு கேள்வி வரும். சமீபத்துல எலக்ட்ரோ பாண்ட் விஷயமா உச்சநீதிமன்றம் கொடுத்ததுதான் நம்பிக்கை வந்தது. அப்படி உச்சநீதிமன்றத்தில் ஏதாவது ஒரு இது ஒரு நம்பிக்கை கூட வாய்ப்பு இருக்குதா? அந்த பதினஞ்சாம் தேதி நடக்க என்ன வாய்ப்பு இறுதியா?
சார், ஒரே நாளில் அவர்களால் அந்த தேர்தல் ஆணையரினுடைய காலி இடத்தை நிரப்ப முடியாது என்று நான் ஊர்ஜிதமாக நம்புகிறேன். ஏனென்று சொன்னா, அப்படி நிரப்புவதாக இருந்தால் இப்போதே யாரை நியமிப்பது என்று தேடுகிற பணியை, ஆட்களை தேர்வு செய்கிற பணியை அவர்கள் துவங்கி இருக்க வேண்டும். சர்ச் கமிட்டி அப்படி ந- நடைமுறையை துவங்கி இருப்பதாக எந்த இடத்திலும் செய்திகள் வெளியிடப்படவில்லை. அப்படி என்று சொன்னால் டிரான்ஸ்பரன்சி இல்லை என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒண்ணு, பணியை துவங்காமல் இருக்க வேண்டும், அல்லது பணியை மறைமுகமாக துவங்கி இருக்க வேண்டும். மறைமுகமாக துவங்கி இருந்தாலும் அது பணியை துவங்காமல் போனதற்கு சமம்தான். ஏனென்று சொன்னா, இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை கூட நாட்டு மக்களுக்கு அறிவிக்க முடியாதவர்கள் யாரை நியமிக்கப் போகிறோம் என்று அறிவிக்கப் போகிறார்களா? அல்லது அவர்களுடைய பின்னணி என்ன என்பதை அறிவிக்கப் போகிறார்களா? உங்களுக்கு சார், அருண் கோயலினுடைய நியமனத்தில் கூட முப்பத்தி ஏழு ஆண்டுகள் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தார் சார். அவருடைய பொறுப்பிலே இருந்த துறையை ஒரே நாளில் கைகழுவி விட்டு வந்தாரே. அப்ப அந்த துறையில் அவர் ஆற்றிய பணிகள், அதை அடுத்த கட்டத்துக்கு வரக்கூடிய அதிகாரிக்கு அவருக்கு ஹேண்ட் ஓவர் கொடுக்கறதுக்கு கூட டைம் கொடுக்கலையே. ஒரே நாளில் எல்லோரும் கையெழுத்து போட்டார்களே, பிரதமர் ஒப்புதல் தந்தாரே. இப்போது கூட திரௌபதி முர்மு அம்மையார் ஒரே நாளில் கையெழுத்து போட்டு அவருடைய பதவியை ராஜினாமா செய்ததை ஏற்றுக்கொண்டதாக இரண்டு மணி நேரத்தில் அறிவித்தார் சார். நியமிப்பதற்கு கூட இருபத்தி நான்கு மணி நேரம் அவகாசம் எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அவர் விலகி செல்கிறேன் என்று சொன்னவுடன் இரண்டே மணி நேரத்தில் அவருக்கு ஒப்புதல் தந்து அவருடைய ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்டு அனுப்பி வைத்தார்கள். இப்போது உடனடியாக தடாலடியாக அவர்கள் தேர்வு செய்தாலும் அருண் கோயல் தேர்வை போல அது அலங்கோலமாகத்தான் இருக்குமே தவிர ஜனநாயகத்துக்கு நம்பிக்கை தருகிற தேர்வாக இருக்காது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் பிரதமர் ரொம்ப பிஸியா இருக்கார். அதனால தான் நான் சொன்ன ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வரை அவருக்கு சுற்றுப்பயணங்கள். சுற்றுப்பயணம் போகிறது ஒரு புறம் இருந்தாலும் கூட இப்போது தேர்தலுக்கான வேலைகள் தீவிரமாக இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நாடு ஒரு தேர்தலை எதிர்கொள்கிறது என்று அந்த நிலைக்கு வந்து விட்டதற்கு பிறகு எதிர்கட்சி தலைவரையும் கூப்பிட்டு வச்சுதானே நீங்க பேசணும். இந்த கமிட்டியை கூட்டும் போது எதிர்கட்சி தலைவர் இருக்கணுமே. எதிர்கட்சி தலைவர் வருவதற்கு ஒப்புக்கொண்டு விட்டாரா? இதுவரை காங்கிரஸ் அறிவித்திருக்கிறதா? எதிர்கட்சி தலைவர் பங்கேற்கிறாரா? பங்கேற்கவில்லை என்று சொன்னால் எதிர்கட்சி தலைவர் பங்கேற்கவில்லை, அதனால் எங்களால் நியமிக்க முடியவில்லை என்று சொல்லி இதை டிசால்வ் பண்ணிட்டு போறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்ப முன்கூட்டியே நீங்கள் காங்கிரசுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறீர்களா? செய்தியைத்தான் வெளியிட்டிருக்கிறீர்கள். கூட்டம் கூட்ட போகிறோம், புதிய நியமனம் செய்ய போகிறோம். யாரை நியமனம் செய்ய போகிறோம்? சர்ச் கமிட்டி யாருக்கையாவது ஆட்களை தேர்வு செய்திருக்கிறாங்களா? எனவே சாத்தியக்கூறுகள் என்பது நியமிப்பதற்கான அந்த முகத்தில் இல்லை என்பதைத்தான் நான் உணர்கிறேன். ஒருவேளை அப்படியே நியமிக்கப்பட்டாலும் அருண் கோயல் நியமனத்தை போல இருக்குமோ என்கின்ற அச்ச உணர்வு இப்போது நாட்டு மக்களிடத்திலே ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த தேர்தல் எந்த முறையில் நடைபெற போகிறது என்பதற்கு கட்டியம் கூறுகிற வகையில் அமைந்திருக்கிறது.
ஓகே, நீங்க இதுவரை பதிவு செய்த விஷயங்களே இந்த விஷயங்கள் கொஞ்சம் நம்பிக்கையற்றமாகவும் ஒரு அபாயகரமான செய்திகளாகவும் இருக்கிறது. கடுமையான விமர்சனத்தை உள்ளடக்கியும் இருக்கிறது. ஆனாலும் கூட எந்த சமரசமின்றி மக்களுக்கு அப்படியே விட கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிட்டு நல்லது உடனே திரும்ப திரும்ப அவர்தான் தீர்மானிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு கூர்மையான விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.